துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற பதிவு தை மாத பலன்களை பற்றியது. இப்போ நாம தை மாத பலன்கள் மகரம், கும்பம், மூணு மீனம் மூன்று ராசிக்குரிய பலன்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இப்போ மகர ராசிக்கு சூரியன் அந்த ஒரு மாத கிரகம் பதினஞ்சு ஒன்று இருபத்தாறு முதல் பனிரெண்டு ரெண்டு இருபத்தாறு வரை உள்ள தகர தை மாதம், தை மகர மாதத்துக்குரிய பலன்களை சூரியன்ற பிளானட் வழியா நம்ம பார்க்க போறோம். இப்போ சூரியன் மகர ராசிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழாவது வீட்டுக்குரிய ஓனர், அதாவது அஷ்டமாதிபதி. எப்பவுமே மகர ராசிக்கு சூரியன் அஷ்டமாதிபதி தான். அஷ்டமாதிபதி நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒன் ஃபோர் செவன் டென் அப்படின்னு. அது மாதிரி ஒன் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இவெல்லாம் மறைவு ஸ்தானம் சொல்லியிருக்கீங்க. அப்போ அந்த மறைவு ஸ்தானத்துல அதுவும் அஷ்டமத்துல இருக்கிற சூரியன். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எட்டாவது கூட அஷ்டமாதிபதி இப்ப எங்க இருக்கிறாருன்னா அவர் ராசியிலே இருக்கார். அஷ்டமாதிபதி ராசியில் இடம் பெறுவது ஒரு பலகீனமான விஷயம்தான். ஏன்னா அவர் அஷ்டமாதிபதி, கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ ஒருவேளை இவங்களுக்கு யாராவது தந்தை கிந்தை யாரா இருந்தாங்கன்னா இந்த மகராசிக்கு அவங்கள கொஞ்சம் எச்சரிக்கையா பார்த்துக்கணும். ஏன்னா சூரியன்றது அப்பாவையும் சேர்த்து குறிக்கும், தலைமை பண்பை குறிக்கும், அரசியலை பற்றி குறிக்கும். அப்போ அரசியல்வாதிலாம் கொஞ்சம் ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணாம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்துக்குரிய விஷயம் ஜென்மத்துல ஜென்ம ராசியிலேயே இருக்கிறது. அதனால சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாத பலன்களை அவர்கள் கொஞ்சம் நிதானமாக கையாண்டு கொள்ள வேண்டும். புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம், அப்படியே ஓட்டிக்க வேண்டியதுதான். ஒருவேளை குரு பார்வை அவர்களுக்கு உதவுமே என்றால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இப்ப குருவினுடைய பார்வை பாருங்களேன், மகர ராசியை பார்க்கல, விரயஸ்தானத்தை தான் பார்க்குது. செலவு பண்ணக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்குது. பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. பத்து பன்னெண்டு ரெண்டு தனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்போ தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தன வரவு கூட இருக்கு அவங்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல விரயஸ்தானாதிபதியா இருக்கிறதுனால தனத்தையும் கொடுத்து விரயம் ஏற்படுத்தும். அதே மாதிரி பத்தாம் வீட்டுக்குரிய அதிபதி தனுசு ராசிக்கு இந்த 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 தனுஷ் ராசிக்கு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வீட்டுக்குரிய அதிபதி, எட்டாம் வீட்டுக்குரிய அதிபதி ராசியில் இடம்பெற்று சற்றே பலவீனமான. அதே நேரத்தில் குருவினுடைய பார்வை அவர்களுக்கு பனிராம் இடத்தில் படுகிறது, பத்தாம் இடத்தில் படுகிறது, இரண்டாம் இடத்தில் படுகிறது. இந்த இடங்கள்லாம் புனிதமாகும். அதனால இவங்களும் கொஞ்சம் அதாவது ஃபர்ஸ்ட் கிரேட்ல இருக்க முடியாது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தை மாதத்தை கொஞ்சம் அவங்க போக்குலேயே கையாண்டு கொள்ள வேண்டியதுதான். அதே நேரத்தில் பாருங்க, செவ்வாய் இருக்கு இல்லையா, இந்த மகர ராசிக்கு லாபாதிபதி பதினோராம் வீட்டுக்குரிய ஓனர் வந்து செவ்வாய் இல்லைங்களா? அப்ப அந்த செவ்வாய் வந்து ராசியிலே இருக்குது. அப்ப பதினோராம் லாபஸ்தானம் ராசியிலே இருக்கிறது நல்லதுதான், அது பிளஸ். அதே மாதிரி புதன், புதன் வந்து இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் வீட்டுக்குரிய அதிபதி பாக்கியாதிபதி, அவரும் ராசியிலே இருக்கார். பாக்கியாதிபதி ராசியிலே இருக்கார், அதுவும் நன்றதுதான். அதே மாதிரி சுக்கிரன் பத்தாம் வீட்டுக்குரிய ஓனர், அதுவும் ராசியில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால ஒரே ஒரு இந்த தை மாசம் மட்டும் இந்த சூரியன் அஷ்டமாதிபதியும் கூட சேர்ந்திருப்பதால் இதனுடைய பலன்களை எல்லாம் அந்த அஷ்டமாதிபதி கூட சேர்ந்திருக்கிறதுனால அதை பலவீனப்படுத்திவிடும். அந்த பலன்களை கூட சற்றே பலவீனப்படுத்திவிடும். அதனால இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஸ்மூத்தா நழுவிக்க வேண்டியதுதான், புரியுங்களா? அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி கும்பராசிக்கு, கும்பராசிக்கு ஏழு கூறிய சூரியன், அதாவது கும்பராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு ஓனர், அதாவது களத்திர ஸ்தானாதிபதி, பார்ட்னர்ஷிப் இடம், கூட்டு கூட்டாளிகளுடைய இடம். அப்ப இந்த ஏழுக்குரிய அதிபதி இரண்டில் கும்பராசிக்கு பன்னிரெண்டில் விரயஸ்தானத்தில் இருக்கிறது. அப்போ ஏழாவது வீடு பார்ட்னர்ஸ் மூலமா அது விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஸ் மூலமாக விரயங்கள் ஏற்படும். அப்படின்னா ஏதாவது ஆஸ்பத்திரி செலவு, ஏதாவது தண்ட செலவுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த செலவு. ஏன்னா அஷ்டமாதிபதி அங்க இருக்கிறாரு. இவங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாவது வீட்டுக்குரிய சூரியன் அங்க இருக்கிறாரு, எட்டாவது வீட்டுக்குரிய அஷ்டமாதிபதியும் அங்க இருக்கிறாரு, ஒன்பதாம் வீட்டுக்குரிய சுக்கிரனும் அங்க இருக்கிறாரு. அதனால பார்க்கும்போது இந்த காம்பினேஷன் வந்து கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பெர்சன்ட் இருக்குது. ஏன்னா இந்த இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதினு வேற கூட இருக்கிறாருங்களே. அஷ்டமாதிபதி எட்டாவது வீட்டுக்குரிய ஓனர் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைஞ்சு இருக்கிறது, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புதன் மறைவு ஸ்தானத்துக்குரிய அதிபதி மறைவு ஸ்தானத்தில் இருப்பதால் அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த கும்பராசிக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் வீட்டுக்குரிய சுக்கிரனும் இதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஒன்பதுக்குரிய சுக்கிரனும் ராசியில, அதுவும் நன்மை தான். அதனால இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் செகண்டரி பொசிஷன்ல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிரேட் இல்லை, தேர்ட் கிரேட் இல்லை, செகண்டரி பொசிஷன்ல இருக்காங்க. அதனால இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பன்னெண்டாவது கட்டத்தில் இருக்கிறதா சொன்ன இல்லையா, ஒன் ஃபோர் செவன் டென் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு. அப்படி பார்க்கும்போது அந்த மறைவு ஸ்தானத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு கிரகங்கள் தை மாசம் இருக்க போகுது மறைவு ஸ்தானத்துல. அப்ப மறைவு ஸ்தானத்துல என்னதான் சுப ஸ்தானம் பெற்ற கிரகங்களா இருந்தாலும் மறைவு ஸ்தானம் விரயஸ்தானன்றப்போ செலவுல தானே போகுது, வரவுல கொடுக்கலையே. அதனால இவர்களை பொறுத்தவரையும் மறைவு ஸ்தானத்தில் நான்கு கிரகங்கள் இந்த தை மாதம் ஆப்ரேட் ஆக போகிறது. அதே நேரத்துல கும்ப ராசியை குரு பார்க்கிறது. அப்பா, இது ஒரு பெரிய ஒரு நம்மளுக்கு ஒரு போனஸ். ஏன்னா கும்ப ராசியை குரு பார்க்கிறதுனா ராசி அவங்களோட உடல்நிலைகளை எந்த பிரச்சனையும் வராது, எதுவும் தேவையில்லை, நல்லா தான் இருப்பாங்க. ஏதாவது உத்தியோக ரீதியாக மாற்றம் ஏற்படுத்தி கொண்டாலும் ஏற்படுத்தி கொள்ளலாம், டிபார்ட்மெண்ட் மாறலாம், இல்லை இடம் மாறலாம். ஏன்னா இந்த சனின்ற உத்தியோகக்கான கூட ராகு இருக்குது, அதை கேது பார்த்துனே இருக்குது. சுபமாக மாற்றிக்கொள்ளலாம். உத்தியோகத்தினுடைய ஸ்டைலை மாற்றலாம், சப்ஜெக்டை மாற்றலாம், இல்லை வேற பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இடம்லாம் இதை தாராளமாக செய்து கொள்ளலாம். கும்ப ராசியை குரு பார்ப்பதால் ராசி என்றால் உடல், லக்னம் என்றால் உயர். அப்போ உடலை பொறுத்த வரைக்கும் நலத்தோடு இருப்பார்கள். இது கும்பராசினுடைய பலன்கள். இப்போ மக மீன ராசிக்கு போனோம். இது பன்னெண்டாவது கடைசி ராசி. மீனம் என்றாலே ஜலராசி, கடல் கடந்து போகக்கூடியவர்கள், வெளிநாட்டு தொடர்பு உடையவர்கள், வெளிநாட்டு வெளி ஸ்டேட்ல போய் வேலை செய்யறவங்க. பெரும்பாலும் மீன ராசியில் மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் வெளிநாட்டு சுகத்தை மேக்சிமம் அனுபவிப்பாங்க. எந்த ரீதியிலாவது அனுபவிப்பாங்க. அவர்கள் பார்ட்னர்ஸ் மூலமாவது அனுபவிக்கலாம், இல்லை தொழில் ரீதியாக அனுபவிக்கலாம், இல்லை அவங்க வேலை செய்கிற இடத்துக்கும் பார்ட்னர் மூலமா வெளிநாட்டு உறவோ வெளி ஸ்டேட்டு தொடர்போ கூட இருக்கும். அதனால இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது வீட்டுக்குரிய அதிபதி சூரியன், அதாவது சத்ரு கடன் விரோதி ஸ்தானாதிபதி, மறைவு ஸ்தானாதிபதி சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல் போனால் எப்படி இருக்கும்? அப்போ இந்த ஆறாவது மறைவு ஸ்தானத்துக்குரிய சூரியனே பதினோராம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப பாருங்க, இது ஒரு போராட்டமான இடத்துக்குரிய சூரியனே லாபஸ்தானத்தோட தொடர்பு இருப்பதால் லாபஸ்தானத்தை அடையறதுக்கு போராட்டமா இருக்கும்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல அவங்க லாபத்தை இருக்கிற மாதிரியே அனுபவிச்சுக்கலாம், கொடுக்கறத வாங்கிக்கணும், வேலை செய்யணும். அந்த லாபஸ்தானத்து ஆறாம் வீட்டுக்குரிய அதிபதியோட தொடர்பு இருக்கு இல்லையா? அதனால லாபஸ்தானம் பதினோராம் வீட்டில் இருந்தாலும் ஆறாம் வீட்டுக்குரிய ஓனர் சூரியன் அங்கே இடம்பெற்று விடுகிறார். அதனால் தை மாசத்தை இவங்களும் அப்படியே கொஞ்சம் கேஷுவலா ஓட்டிக்க வேண்டியதுதான். மீனராசியை பொறுத்த வரைக்கும் கேஷுவலா ஓட்டிக்க வேண்டியதுதான். அதே நேரத்தில் பாருங்க, மீனராசிக்கு தனாதிபதி செவ்வாய் ரெண்டாவது வீட்டுக்குரிய அதிபதி மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ரெண்டு ஒன்பதுக்குரிய அதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப தனத்தையும் பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம் லாபஸ்தானத்துல இருக்குது. அதனால அவங்க அப்பா வழியில ஏதாவது செலவு பண்ணிலாம் பண்ணிக்கலாம். மீனராசிக்காரங்க உடல்நிலை சம்பந்தப்பட்ட ஆஸ்பத்திரி செலவு, மருத்துவ செலவு, அந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் இந்த மீனராசிக்காரங்கள் அவர்கள் தந்தை வழியில் கொஞ்சம் அவங்க செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா இந்த ரே இந்த இந்த மேஷராசிக்கு அதுவும் தலைச்சன் பிள்ளையா இருந்து வச்சுங்களேன், இன்னும் அவங்களுக்கு பொறுப்பு அதிகமாயிடும். ஏன்னா மேஷம் நான் ஏற்கனவே சொன்னேன் தலைராசின்னு சொன்னேன். இப்ப தலைராசியே செவ்வாய் வீடா இருக்கிறதுனால அந்த வீட்டுல அவரு மூத்தவராக இருந்தா மூத்தவருடைய அதிகபட்ச செலவுகள் வந்து சேரும். அதாவது தந்தை வழி, உறவு வழியில, அப்பா அம்மா இந்த மாதிரி வழியில சேரும். ஒருவேளை அந்த இடங்களில் குரு பார்வைப்பட்டால், இப்ப மிதுன ராசியில இருக்கிற குரு மீன ராசிக்கு எட்டாவது இடத்த பார்க்குது, அஷ்டமத்து படத்தை பார்க்குது. ஓகே, அஷ்டம கஷ்டமான இடம், அந்த இடத்த பார்க்கறதுனால கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி எட்டு பத்தாவது வீடு தொழில் சாணம், தொழில் சார்ந்தல எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க பாட்டுக்கு அந்த தொழிலை பண்ணிட்டே இருக்கலாம். அதனால தொழில் சார்ந்தும் வலுப்பெறுகிறது. அதே மாதிரி விரயஸ்தானம், விரயஸ்தானத்தை குரு பார்க்குது. அப்ப விரயங்கள் ஏற்படும். பாத்தீங்களா? விரயஸ்தான சனி வேற ஆட்சியாகிறார். பதின பன்னெண்டாம் வீட்டுல கூடிய அதிபதி பன்னெண்டாம் வீட்டுல இருக்கிறார், கூட ராகு இருக்கிறார், கேது பார்த்து நிற்கிறார். அதனால ஒரு நம்ம சம்பாதிக்கிற விஷயத்தை சில விஷயங்களை செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அது தந்தை வழி உறவா இருக்கலாம், தாய் வழி உறவா இருக்கலாம், நம்ம குடும்பத்து உறவாக இருக்கலாம். ஏனென்றால் இந்த மீன ராசிக்கு இரண்டாவது தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி ரெண்டுமே தனம் வரவு பாக்கியம் தந்தை, இது ரெண்டுமே இந்த இடத்துல சேர்ந்த மகரத்துல இருக்கிறதுனால, அதுவும் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால லாபங்களை சம்பாதிச்ச பணத்தை கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்ற விஷயத்தை முக்கியமா அந்த செவ்வாய்ன்ற மருத்துவக்காரகன் சூரியனும் கூட சேர்ந்திருக்கிறதுனால தந்தை வழி மருத்துவ செலவுகளை அவர்கள் கண்டிப்பாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும். அதே நேரத்துல புதன் இருக்கிறதுனால கம்யூனிகேஷனும் ஏற்பட வேண்டும். ஏன்னா புதன் வந்து கம்யூனிகேஷன் கிரகம். அப்ப இந்த உடல்நிலை எப்படி எப்படி இருக்காங்கன்றதை கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கன்னி வந்து நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, தெரிஞ்சவங்கன்னு சொல்றோம் இல்லையா, அந்த இடத்துக்குரிய புதன் அங்க இருக்கிறதுனால தெரிஞ்சவர்கள் மூலமாக யார் மூலம் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஏழாம் வீடு கூட்டாளி, சக நண்பர்கள், நண்பர்கள், உறவுகள் இந்த மாதிரி சொல்ற இடம். அதனால யாராவது இன்ஃபர்மேஷன் கொடுக்குற ஆளு உறவுல இருந்தாங்கன்னா அவங்க மூலமா இவர்கள் தந்தையை பற்றியோ தந்தை உடல்நிலையை பற்றியோ அவர்கள் எப்படி இருக்காங்க, எந்த மாதிரிலாம் இருக்காங்கன்றதை தா தாராளமாக தெரிந்து கொள்ளலாம். அதனால இந்த நேரத்துல தந்தையை பார்த்து கொள்வது மிக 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 அவசியம். சுக்கிரன்ற ஆடம்ப கிரகம் அங்க இருக்குது இல்லையா? மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது வீட்டுக்குரிய சுக்கிரன் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அஷ்டமாதிபதி சுக்கிரன், மூணு எட்டு மறைவு ஸ்தானத்துக்குரிய அதிபதி ஒன்பது பத்து பதினொன்று லாபஸ்தானத்தில் இருக்குது. அப்ப பாருங்க, மறைவு ஸ்தானத்துக்கு லாபத்துக்கும் காம்பினேஷன் வரப்போ லாபத்து லாபத்தில் தான் பெருமளவு கை வைக்குது. ஸோ அவங்க சம்பாதிக்கிறது, லாபம் ஈட்டினது, இதெல்லாம் கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய காலம் வருகிறது. அதுவும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயம், அப்பா அம்மா அவங்க குடும்பம், அதுக்குரிய ப செலவுகளை மீட் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால இந்த மீனராசி பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒன்றும் இல்லை, அவர்கள் சார்ந்த குடும்பத்தின் ரீதியாகத்தான் இவர்கள் போராட வேண்டியது இருக்கும். இதுவரை பனிரெண்டு ராசிக்குரிய தை மாத பலன்களை பார்த்தோம். இந்த தை மாத பலன்களை பார்க்கும்போது குருனுடைய பார்வையும் காதில் போட்டணும். இது குரு பார்வை எங்கெங்க இருக்குதுன்னு இந்த போர்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி போர்ட்லேயும் இந்த போர்ட்லேயும் இந்த கிரகங்கள் மாற்றம் எங்கெங்க இருக்குதுன்றதை நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால இது வந்து ஒரு ஒரு பலன்கள் சொல்லும்போது இந்த பெயர்ச்சிகளை வைத்து கொண்டு முடிந்த பலன்களை சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி பலன்கள் சொல்லும் போது ஏகப்பட்ட பலன்கள் சொல்லலாம். ஆனா எல்லாம் மாச கிரகமா இருக்குது. இப்போ குருன்னா ஒரு வருஷம் பலன் சொல்லலாம், ராகுக்கு எதுனா ஒன்றரை வருஷம் பலன் சொல்லலாம், சனினா ரெண்டரை வருஷம் பலன் சொல்லலாம். ஆனா இதெல்லாம் மாச கிரகங்கள். அதனால இந்த மாச கிரகங்கள் நம்மளுக்கு பலனை கூட்டியோ குறைத்தாலோ கொடுத்தாலோ நம்ம பயப்பட தேவையில்லை. இதெல்லாம் மாசம் மாசம் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த மாற்றம் அடையக்கூடிய தேதிகளை கூட பிராக்கெட்ல நான் போட்டிருக்கேன். அந்த தேதியையும் பார்த்துங்க, அந்த ஆதிபத்தியை பார்த்துங்க. திரிகோணத்துல இருக்குதா, கேந்திர பலத்துல இருக்குதா, இல்லை மறைவு ஸ்தானத்துல இருக்குதான்றதை நீங்களே செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அதனால இதுவரை உங்களுக்கு எளிமையா சொல்லியிருக்க இந்த கிரக நிலையை டெக்னிக்கலா ஜோசிய ரீதியா எப்படி பார்க்கறாங்கன்றதையும் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் நல்ல வழியா பயன்படுத்தி உங்களை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை பொங்கல் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி உங்களுடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சீனிவாசன் நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், நலமுடன் இருக்க வாழ்த்துக்கள்.